Hi friends, good morning. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு செடி இருக்குது. இது ரெண்டையும் தண்ணிக்குள்ளே போட்டு ரொம்ப நாளாக அங்கேயே இருக்குங்க. நடுறதுக்கு டைமே நம்ம வந்து ஒதுக்க முடியாமல் போயிடுச்சு. ஒரு செடியை வாங்கி நம்ம கரெக்டான அந்த சரியான நேரத்தில் நட்டால் தான் நமக்கு அது வந்து நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அந்த தண்ணிக்குள்ளேயே எவ்வளோ நாள் தான் அது இருக்கும். சரி, இன்றைக்கி காலையில் எடுத்து நட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ எடுத்து கொண்டு போய் நட போகிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா 7 days rose, ரொம்ப குட்டி செடி தான். அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா climbing rose. ரெண்டையும் வந்து இந்த பாருங்களேன், வேரே வந்து ஒரு மாதிரி கருப்பாக ஆயிடுச்சு அந்த இடத்துல. இருந்தாலும் வருங்கிற நம்பிக்கையோடு வைப்போம். இப்போ இந்த சட்டியில் வந்து மண் நிறச்சி மண் கலவையெல்லாம் ஃபுல்லாக நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை நிறச்சி வச்சுருந்தோம். அப்போ அதில் வந்து நட்டு கொடுத்துட்ருக்கேன். இப்போ இந்த மேலே கொஞ்சம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்த கட் பண்ணி விடணும். இதையும் நட்டாச்சு. நட்டு இந்த மாதிரி லேசாக வந்து அமுத்தி கொடுத்துட்டேன். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த செடி 7 days ரோஸையும் நட்டு கொடுத்துடலாம். ரொம்ப அதிகமாக மண் இருந்ததுனால அது ஒரு வேறு பக்கம் மாற்றிட்டு அப்புறம் கொஞ்சம் இந்த மாதிரி வைக்கிறேன். கொஞ்சம் அடியில் வச்சோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் செடிக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஆழம் கொடுக்கணும். ரொம்ப குட்டி செடியை கொண்டு ரொம்ப ஆழத்தில் வச்சுட்டாலும் அது கஷ்டமாயிரும். இந்த மாதிரி ஃபுல்லாக இப்போ அங்கிட்டு இங்கிட்டு நீட்டிக்கிட்டு இருக்கிறது இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் விட்டு கட் பண்ணணுங்க. அந்த மாதிரி காஞ்சி போனதெல்லாம் கட் பண்ணி விட்டோம்னா சூப்பராக தழைஞ்சி வந்துடும். சாயந்தர நேரத்தில் வச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க செடி. நான் காலையில் இப்போ தான் எனக்கு நேரம் இருக்குது, அதனால் இப்போயே வைக்கிறேன். சாயந்தரம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸி ஆயிடுவேன். அப்போ அந்த தண்ணியும் கொஞ்சம் ஊற்றியாச்சு. எப்படி வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். நவம்பர் 20ஆம் தேதி 2025 வச்சுருக்கேன். நல்லா சூப்பராக வாங்குற நம்பிக்கையோட.